எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து இந்த கிராமத்துக்கு போகிற வாய்ப்புகள், அப்பா அம்மாவுடைய கிராமங்கள், நம்ம எல்லாருக்குமே, நமக்கு ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்க எல்லாருக்கும் அது கிடச்சிருக்கும் கண்டிப்பாக. ஆனால் இப்போ இந்த காலத்தில் உள்ள குழந்தைகளுக்கு அது கிடைக்கல. அப்போ வந்து என்னென்னா, பள்ளி விடுமுறை நாட்களில் வந்து நம்ம கிராமத்துக்கு போவோம். அந்த கிராமத்துக்கு போனால் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும் கிராமத்தில் என்ன இருக்குது. கம்மாயில் குளிக்கிறது, தட்டாம் பிடிக்கிறது, பட்டம் விடுறது, மாடு மேய்க்கிறது, திண்ணையில் பாயை போட்டு படுக்கிறது, மேலே வானத்தை பார்த்துக்கிட்டு நாட்டுக்கோழியை விரட்டி பிடிச்சி அடித்து சாப்பிட்றது, பாலை கறந்து குடிக்கிறது, மாட்டு வண்டியில் போகிறது, இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா அந்த டைமில் அதுக்காக நான் ஏங்க ஆரம்பித்தேன். நம்ம திரும்பியும் ஒரு பண்ண மாதிரி உருவாக்கி இதெல்லாம் நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணணும். சின்ன வயசுலேயே எனக்கு அந்த கிராமத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஏன்டா நம்மளை கொண்டாந்து இந்த சிட்டியில் போட்டு அடைச்சி பள்ளிக்கூடத்துக்கு போ அதுன்னு இது பண்ணுறாங்க, நான் மாடு மேய்க்க போகிறேன்னு சொல்லி அழுவேன். அதே மாதிரி படித்து வேலைக்கு போனதுக்கப்புறம் திரும்ப நான் வந்து மாடு மேய்க்கணும் ஆடு மேய்க்கணும்னு ஆசைப்பட்டு நான் அந்த கிரேஸ் கார்டனை வந்து ஒரு கனவு தோட்டமாக உருவாக்கினேன். அதில் முத முதல்ல நான் பண்ணது இந்த பழப்பயிர்கள்லாம் நட்டதுக்கப்புறம் ஊடு பயிரை கடலையை விளைய வச்சேன். அந்த கடலையை சந்தைக்கு எடுத்துகிட்டு போன அன்னைக்கு நைட்டு 2 மணி வரைக்கும் என்னை வண்டியை விட்டே அந்த கடலை மூட்டையை இறக்க விடலை. இன்னும் நிறையா இது வியாபாரிகள் வரல, ஏற்கனவே இறக்குன மூட்டைகளை விற்காமல் இருக்குது, இருங்க இருங்கன்னு. இப்போ அன்னைக்கு வந்து நான் நைட்டு வந்து அந்த ரோட்டில் நின்று என்னை அறியாமல் தேமி தேமி அழுதுட்டேன். அப்போ வந்து நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, இப்போ இந்த வண்டியவே திரும்ப விடுறா பண்ணைக்குன்னா கூட நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம வைக்க முடியும். இதையே நம்பி கஷ்டப்பட்டு தன்னோட 3-4 மாத காலத்தை வந்து அதில் வந்து உழைப்பை சிந்தி தன்னோட வீட்டில் இருக்க நகைகளை அடகு வச்சு தன்னோட விளைபொருளை சந்தைக்கு எடுத்துகிட்டு வர ஒரு விவசாயிக்கு அவனுடைய விளைபொருளை இறக்கக்கூட உரிமை இல்லையா? அந்த இதில் வந்து அந்த அவனுடைய பொருள்களுக்கு சரியான விலையை நிர்ணயிக்கிற கூட அவனுக்கு உரிமை இல்லாமல் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க ரத்தத்தை உறிஞ்சி தான் நம்மளை அறியாமல் இவ்வளோ நாள் அந்த தவறையும் நம்ம செஞ்சுருக்கோன்றதை உணர்ந்து அன்னைக்கு அந்த நடு ரோட்டில் நின்று அழுதேன். அன்னைக்கு தான் அந்த தேடல் ஆரம்பித்தேன். இந்த அக்ரோ டூரிசம்ன்றது கிடச்சது. அதாவது எங்கே விழுந்தோமோ அங்கே தான் எந்திரிச்சு நிற்கிறோன்னு சொல்கிற மாதிரி எந்த இடத்துல நமக்கு அடிபட்டுச்சு அதுக்குரிய சொல்யூஷன் எங்கே இருக்குன்னு தேடும் போது தான் அந்த வேளாண் சுற்றுலா பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். மகாராஷ்டிராவில் வந்து அது முன்னோடியாக வந்து 2020 அதுக்கு பாலிசி ஏற்படுத்தியிருக்காங்க. 2005 பாண்டுரங் டவரேன்றவர் அதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. நம்மாழ்வார் ஐயா நிறையா வீடியோக்களில் அதுக்கு முன்னாடியே அதை பற்றி உங்களுடைய பண்ணைகள்லேயே குட்டைகளை தோண்டுங்க, அதை சுற்றி மரங்களை நடுங்க, சுற்றுலா பயணிகள் வந்தால் மீன் பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி தோட்டங்களை அமைங்க, அதுக்கு ஒரு சார்ஜை நீங்கள் போட்டு அதில் அது மூலியமாக ஒரு வருமானத்தை நீங்கள் ஏற்படுத்தலாம்னு சொல்லியிருந்தார்.
அந்த ஒரு வீடியோவெல்லாம் பார்த்துட்டு அதன் மூலியமாக தான் அந்த வேளாண் சுற்றுலாவை பண்ணுவோம் அப்படின்னு நம்மளுடைய பண்ணையை ஒரு மாதிரி பண்ணையாக உருவாக்கி.
15 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து இயற்கை விவசாயத்தை பற்றி அவ்வளோ தெரியல. அதை வந்து சாதாரண உழவர்கள்கிட்ட மடைமாற்றம் பண்ணிகிட்டு இருந்தோம். இயற்கை விவசாயம்னா என்ன, மரபு நெல்லுனா என்னான்னுட்டு. அந்த விழிப்புணர்வு இப்போ வந்து நிறைய விவசாயிங்கிட்ட பரவி இருக்குது. இயற்கை விவசாயம்னா என்னான்ற விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனுடைய மறுமலர்ச்சி தான் அரசாங்கமே வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இயற்கை விவசாயத்துக்கு ஒரு பெரிய உதவி கொடுக்குற விஷயமா தான் இது. இது மற்றொரு ஒரு திறவுகோல் நமக்கு. இயற்கை சுற்றுலா, இயற்கை விவசாயம் இந்த பண்ணைகளை வந்து சுற்றுலா வந்து ஒரு பெரிய திறவுகோல். இது இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இல்லை இந்த மாதிரி பண்ணை வைத்திருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய விஷயமா தான் இருக்குது. அரசாங்கம் இதை வந்து அரசாங்கத்தோட பார்வை இந்த மாதிரி விவசாயிங்க மேலே படுறதும் வந்து மிகப்பெரிய ஒரு உதவியாக தான் இருக்குது. இதில் வந்து இன்னொரு விஷயம் வந்து நான் ரொம்ப வருஷமாகவே இதை வந்து கல்வி நிறுவனங்கள்கிட்ட கேட்டுட்ருக்கேன். குழந்தைங்கள கூட்டிகிட்டு வாங்க பண்ணைகளுக்கு, குழந்தைங்கள கூட்டிகிட்டு வாங்க. இயற்கை விவசாயம் எப்படி நடக்குதுன்றதை அவங்க தெரிஞ்சுக்கணும். ஃபுட்டு எங்கேருந்து வருதுன்னா அவங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்லேருந்தோ இல்லை ஃப்ரிட்ஜிலேருந்து தான் எடுத்து நம்ம சமைச்சு சாப்பிட்றோன்றது தான் குழந்தைங்களுக்கு ஓரளவுக்கு தெரியுது. அரிசி எங்கேருந்து வருது, பருப்பு எங்கேருந்து வருது, அது எப்படி விவசாயம் எப்படி பண்ணுறாங்க, உழவர்கள் எப்படி கஷ்டப்படுறாங்கன்ற விஷயம் எதுவும் தெரியறது கிடையாது. இப்போ ஓரளவுக்கு வந்து கல்வி நிறுவனங்கள் கூட்டிகிட்டு வராங்க. ஆனால் அரசு சார்ந்தும் வந்து இதை ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வாக கல்வி நிறுவனங்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும். இது சுற்றுலா வராங்க, பொதுமக்கள் வரலாம், அவங்க வந்து ஒரு ரிலாக்ஸ்டாக இருந்துட்டு போகலாம். அது ஒரு விஷயமா இருந்தாலும் இப்போ இயற்கை விவசாயம்னா என்னான்னு இப்போ நம்மாழ்வார் சொல்லும் போதெல்லாம் எப்படி இலதழையை கரைச்சி ஊற்றுனா விவசாயம் எப்படி வந்து செய்ய முடியும், எதுவுமே இப்போ எங்கள் பண்ணையிலலாம் பார்த்தா எதுவுமே பண்ணாமல் நீங்கள் எப்படி விவசாயம் பண்ணுறீங்கன்னு ஆச்சரியமாக கேட்பாங்க, பக்கத்து நிலத்துக்காரங்களும் கேட்பாங்க. ஆனால் இப்போ இது சாத்தியப்பட்டிருக்கு, எந்த செலவும் இல்லாமல் விவசாயம் பண்ண முடியுன்றது சாத்தியப்பட்டிருக்கு. இந்த விஷயத்த நம்ம குழந்தைகள்கிட்ட கைமாற்றி விடணும். நம்ம தலைமுறை அதுக்கடுத்து நம்ம செய்ய வேண்டிய விஷயம் இதுதான். நோயிற்று இருக்கிறோம், அடுத்த சின்ன குழந்தைங்கள்லேருந்து கருவில் இருக்கிற குழந்தைங்க வரைக்கும் நோயிற்று இருக்கிறாங்க. அதை நம்ம ஆரோக்கியமான சமுதாயம்தான் எதிர்காலம். அதனால் நம்ம ஓரளவுக்கு இதை குழந்தைங்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். கல்வி நிறுவனங்கள் வைத்திருக்கிறவங்க அதை வந்து ஒரு பெருசாக கையில் எடுத்து இதை செய்யணும். செய்யும் போது கண்டிப்பாக நம்ம இது ஒரு பெரிய ஒரு மறுமலர்ச்சியாக இருக்கும்ன்ட்டு நான் நம்புகிறேன். எல்லோரும் செய்வீங்கன்னு நினைக்கிறேன்.
60 வயசுக்கு மேலே என்ன இருக்குது லேடிஸ்க்கு சொல்லுங்கள் பார்க்கலாம். வீட்டில் உட்காந்துக்கணும், சாப்பிட்ணும், டிவி பார்க்கணும், பசங்க சொல்கிறத கேட்கணும், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்ச காலத்தில் தான் கோவிட் வந்தது. எனக்கு வந்து ஒரு பெரிய விடிவு காலம் வந்தது. என் பசங்க வந்து என்னை வந்து சார்ந்து இருக்கிறது வந்து இல்லாமல் அவங்கவுங்க தனித்தனியாக அவங்கவுங்க ஃபேமிலியை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து எங்களோட பூர்வீக நிலத்துக்கு வந்துட்டோம்.
பூர்வீக நிலத்துக்கு வந்தப்புறம் என்ன பண்ணலாம்? சரி, தரிசு நிலமாக இருக்கேன்னு தரிசு நில மேம்பாடு, கொள்ளு விதைச்சோம். கொள்ளு விதைச்ச அப்புறம் உளுந்து விதைச்சோம். உளுந்து விதைச்சிட்டு சரி ஆளுங்களை கூப்பிட்டா அறுக்கிறதுக்கு வாங்கன்னு சொல்லி 22,000 ரூபா கூலி வாங்கினாங்க எங்ககிட்ட. எத்தனை ஏக்கருக்கு? 4 ஏக்கர் போட்டதுக்கு 22,000 ரூபா கூலி கொடுத்தேன் நான். கூலி கொடுத்துட்டு அதை அடிச்சுட்டு அது ஒரு 100 கிலோ ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 100 கிலோ எடுத்துன்னு போய் 60 ரூபாய்க்கு கொடுத்துட்டு 6,000 ரூபாய் வந்துச்சு ஓட்டினது. அதெல்லாம் எதுவும் எங்களுக்கு கண்ணுக்கு வரல. எங்கள் வீட்டுக்காருக்கு அது வரைக்கும் வந்து விவசாயம்னா நஷ்டம்தான் அப்படி தான் சொன்னார். இன்னும் நீ வேற நஷ்டம் பண்ணுற அப்படின்னு தான் சொன்னார். சரி, அதுக்கப்புறமா என்னுடைய தேடல்கள் அறிவு தோட்டத்தில் ஆரம்பிச்சுது. அறிவு தோட்டத்தில் ஆரம்பித்து ஒன் பை ஒன் எனக்கு வந்து ஆற்காடு அரிசி திருவிழா எல்லா அந்த குழுவினர் கூடவும் எனக்கு வந்து நல்ல பரிச்சயமும் வழிகாட்டுதலும் கிடச்சதுனால அதுக்கப்புறம் வந்து நானே வந்து கருப்பு கவுனி, மைசூர் மல்லி, ரத்தசாலி இந்த மாதிரி வந்து 3 அறுவடை முடிச்சிட்டேன். இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து இப்போ வந்து உட்காந்துட்டு இப்போ தான் கிளம்புனாரு. ஒரு 3 மாதமாக அவருக்கு உடம்பு சரியில்லை. நீ சொல்லு, நீ என்னென்ன பண்ணேன்னு சொல்லு, இவ்வளோ நஷ்டமாக இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லைனாலும் இப்போ வந்து அதை பார்த்துட்டு போகணுன்றதுக்காகவே வந்தார். இப்போ அந்த அளவுக்கு வந்து இயற்கையோட எங்கள் குடும்பம் ஒன்றா இணைஞ்சிடுச்சு. இது வந்து கசப்பான உண்மைகள் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, கற்றல் வந்து ஏகப்பட்டதுங்க. இதோட கூட நான் வந்து எனக்கு வந்து நான் வந்து MA sociology, சமூகத்தில் சமுதாயத்தில் கொஞ்சம் சர்வீஸ் பண்ணுன்றது எப்போவுமே உண்டு. எந்த ஊருக்கு நாங்கள் போனாலும் அங்கே வந்து என்னோட ஏதாவது அதாவது வீட்டு இது போக கொஞ்சம் சமூக தொண்டு இருக்கும். அதே மாதிரி நான் இந்த விவசாயத்துக்கு வரும்போது நான் என்ன நினச்சேன்னா, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு நம்ம இதை கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். அப்படி நினச்சி வந்த நான் இன்னைக்கு வந்து இந்த கூட்டமைப்பில் வந்து பேசுகிற அளவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா அது இயற்கை செஞ்ச மாயம்தான், வேறு எதுவுமே கிடையாது. இயற்கையை போய் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு நம்ம யாருக்குன்னா சொன்னால் யாரும் காதில் வாங்க மாட்டாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு 5 ஏக்கர் நிலத்தை நம்ம பாதுகாப்போம் அப்படின்னு ஊரில் வந்து ஏகப்பட்ட கிண்டல்கள், கேலிகள் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குங்க. இருந்தாலும் அதையும் தாண்டி இந்த கற்றல் வந்து இன்னும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது.
நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் அரசம்பட்டி. அரசம்பட்டின்னா அந்த தென்னங்கன்றுக்கு ரொம்ப ஃபேமஸான இடம். இந்தியாவில் 11 மாநிலங்களில் கடந்த 70 ஆண்டு காலமாக பயிரிட்டு வர தென்னை வந்து இந்த அரசம்பட்டி ரகம். இதை வந்து 2005 வந்து ஆழியார் 1 அப்படின்னு சொல்லிட்டு பொள்ளாச்சியில் ஆழியாரில் பெயர் மாற்றம் செஞ்சாங்க. இதுக்காக நாங்கள் போராடி கடந்த ஆண்டு தமிழக முதல்வர்கிட்ட அரசம்பட்டி தென்னைக்கு புவிசார் குறியீடு நாங்கள் வாங்கி கொடுத்தோம். ஏன்னா அரசம்பட்டி தென்னை ரகம் தான் மிக பழமையான ரகம் அப்படின்றத வந்து அதுக்கு உண்டான ஆவணங்களை நாங்கள் வந்து சமர்ப்பித்து அதை வாங்கி கொடுத்தோம். அதை தாண்டி நீங்கள் வந்து பல பயிர்கள் செய்கிற மாதிரி நாங்கள் தென்னையை வந்து 4 தலைமுறையாக செஞ்சிட்ருக்குறோம். இந்த தென்னையில் வந்து பார்த்திங்கன்னா நெட்டை ரகம் தான் மிக பழமையான ரகம். இந்த ரகத்தை வந்து அந்த பகுதியில் முதல் முதல்ல எங்கள் தாத்தா தான் உற்பத்தி பண்ணார் 1955. இன்றைக்கி தொடர்ந்து நாங்கள் 4 தலைமுறையாக உற்பத்தி செஞ்சு இந்தியாவில் 11 மாநிலங்களில் உள்ள விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு வரோம். இந்த தென்னையில் இப்போ கடந்த 3-4 வருஷமாக வந்து கடுமையான நஷ்டம், இந்த மாதிரி சூழ்நிலை. இதுக்கு மதிப்பு கூட்டுதல் மூலயமா எப்படி ஒரு லாபமான சூழ்நிலை கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசம்பட்டி JK 365ன்ற ஒரு ஆராய்ச்சி மையத்தை வச்சு ஒரு 7000 மாணவர்களுக்கு, அதை முதல்ல வந்து வேளாண் கல்லூரி மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கலான்ற நோக்கத்தோட 2018லேருந்து இது வரைக்கும் ஒரு 7000 கல்லூரி மாணவர்களுக்கு வந்து இலவசமாக பயிற்சி கொடுத்துட்ருக்குறோம். தென்னையில் வந்து பார்த்திங்கன்னா 96 வகையான மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் வந்து செய்யலாம் அப்படின்றத ஆன் ரெக்கார்டாக வந்து இன்றைக்கி தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு வராங்க. அதில் எங்களுடைய பங்களிப்பும் உண்டு. ஒரு விவசாயியாக நான் உங்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறது, முதல்ல நம்ம வந்து இருக்கிற எண்ணெயிலே சிறந்த எண்ணெய், உணவுக்கான எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய். நம்ம வந்து முதல்ல தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துவோம். தேங்காய் எண்ணெய் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு அல்சர் கல்சர் எதுவுமே வராது. நம்ம வந்து இன்றைக்கி கடையில் போயிட்டு அந்த பிராண்டு பேர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏதோ ஒரு பிராண்டை போய் நம்ம யூஸ் பண்ணி இன்றைக்கி நம்ம உடம்புக்கு தேவையில்லாத கொலஸ்ட்ரால், சர்க்கரை, இந்த மாதிரி தேவையில்லாத வியாதிகளை நம்ம வந்து விலை கொடுத்து வாங்குகிறோம். அதெல்லாம் முதல்ல வந்து தேங்காய் எண்ணெயை வந்து யூஸ் பண்ணுவோம், தேங்காய் பாலை சாப்பிடுவோம், ஒரு ஆரோக்கியமான ஒரு உடல்நிலையை நம்ம வந்து பெறுவோம்.
நீங்கள் ஆட்டு பண்ணையாக இருக்கட்டும், மாட்டு பண்ணையாக இருக்கட்டும், கோழி பண்ணையாக இருக்கட்டும், நீங்கள் நெல் விதையாக இருக்கட்டும், இல்லை சிறுதானியமாக இருக்கட்டும், நீங்கள் என்னமோ பண்ணுங்கள். உங்கள் விவசாயத்தை என்ன பண்ணுறீங்களோ அதை முதல்ல ப்ரொமோட் பண்ண கற்றுக்குங்க. சரியா? எத்தனை பேர் வயலுக்கு பேர் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு பேர் இருக்காது. கிழக்கால தோட்டம், மேற்கால தோட்டங்க நம்ம, இல்லை வடக்கால தோட்டம் அவங்க தோட்டத்தை சொல்லுவாங்க. இன்னமும் நிலம் வாங்கி 25 வருஷம் அவங்க அப்பா சொல்லுவார், ராமசாமி தோட்டத்தில் போய் அது கட்டிடுவாடா அப்படிங்குவார். பேர் மாற்றி 25 வருஷம் ஆச்சு, இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பேர் ராமசாமி தோட்டம் தான். உங்கள் பேரை வைங்க. சரியா? எல்லாத்துக்கும் இன்றைக்கி சாதாரணமாக ஒரு டீ கடை ஆரம்பித்தா கூட, ஒரு டீ கடை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 2 லட்ச ரூபா இருந்தால் போதும், டீ கடை ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? ஆனால் ஒரு மாட்டு பண்ணை வைக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி ஒரு மாடோட விலை 75,000 1 லட்ச ரூபா. ஒரு நல்ல மாடு வாங்கினீங்கன்னா 1 லட்ச ரூபா ஆகிடும். ஒரு 10 மாடு விவசாயம் வளர்க்கணும் அப்படின்னா 15 லட்ச ரூபா முதலீடு பண்ணணும். ஆனால் அதுக்கு எந்த பேரும் இருக்காது. ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு ஒரு டீ கடை ஆரம்பிக்கணும்னா இந்த டீ கடை ஆல்ரெடி இந்த தெருவில் எத்தனை பேர் டீ கடை வச்சுருக்கிறான், அப்போ அந்த டீ கடைக்கு முன்னாடி எத்தனை பேர் குடிக்க வராங்க, அப்போ நம்ம டீ கடை ஆரம்பித்தோம்னா எப்போ எத்தனை பேர் நம்ம கடைக்கு வருவாங்க, அந்த டீ கடையோடு நம்ம என்ன ஸ்பெஷலாக வைக்கலாம், இவ்வளவும் யோசிக்கணும். மழை காலம் வந்துச்சுன்னா கொஞ்சம் பால் அதிகமாக வாங்கி வைக்கணும், வெயில் காலம் வந்துச்சுன்னா கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி வைக்கணும். ஒரு 2 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு டீ கடைக்காரங்களே இவ்வளோ யோசிக்கும் போது சாதாரணமாக இந்த நிலத்தோட விலை எவ்வளோன்னு கேட்டால் நீங்கள் கோடிக்கணக்கில் இருக்கும். ஐயாவோட நிலத்தோட விலையை கேட்டு நான் அப்படியே அசந்துட்டேன். ஒரு ஏக்கர் 3 கோடி கேட்குறாங்களாம். அக்ரோ டூரிசமாக பண்ண வேணாம், பாதி விற்றுட்டு அவர் லைஃப்பில் செட்டில் ஆகி உட்காந்துடலாம் அப்படின்னு நினச்சேன் நான். பட் அதெல்லாம் மீறி அவர் வந்து Agro Tourism பண்ணிகிட்டு இருக்கிறார். இன்றைக்கி நிலத்தோட விலை என்னன்னு கேட்டிங்கன்னா தலை சுற்றி இது எல்லாமே கோடிக்கணக்கில் போயிடுச்சு. அது இல்லாமல் ஒரு பல கோடிகளை இன்வெஸ்ட் பண்ணி, அது இல்லாமல் பல வருஷங்களை இன்வெஸ்ட் பண்ணி லாபம் இல்லைன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ அதை தான் நம்ம வந்து எப்படி வந்து லாபமாக மாற்றணுங்கிறது தான் Agro Tourism. திரும்பியும் சொல்கிறேன், இது விவசாயத்தை விட்டுட்டு செய்கிற வேலை கிடையாது. உங்களோட விவசாயம் ஆல்ரெடி நடந்துகிட்டு இருக்கணும். அந்த விவசாயத்தில் ஆட் ஆன் முன்னெல்லாம் எப்படி வந்து ப்ராடக்டாக சேல் பண்ணுங்கள், வெறும் விவசாயம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாபம் இல்லை, ப்ராடக்டாக சேல் பண்ணுங்கன்னாங்க. அப்புறம் இன்டெகிரேட்டட் ஃபார்ம் பண்ணுங்கிறாங்க. இப்போ அடுத்த Agro Tourism சேர்த்து பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அவ்வளோதான். உங்கள் ப்ராடக்ட்டை உங்கள்கிட்ட வர மக்களை உங்கள்கிட்ட தேடி வந்து விற்க வைக்கிறோம். முன்ன ப்ராடக்ட்டை செஞ்சு கொண்டு போய் மார்க்கெட்டில் வீங்கன்னு சொன்னோம் இல்லையா? இப்போ உங்கள் ப்ராடக்ட்டை உங்கள் இடத்துல வச்சு மக்களை உள்ளே வர வைக்கிறதா Agro Tourism. அவ்வளோதான், சிம்பிள். இது ஒன்றும் பெரிய டெக்னாலஜியோ டெக்னிக்கலோ ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? உங்கள் ப்ராடக்ட்டை உங்கள் இடத்துல இருந்து வாங்க வைக்கிறோம் இல்லையா, அவ்வளோதான். ஸோ என் பண்ணைக்கு அவர் வந்திருப்பார், அவர்கிட்டயும் ஃபீட்பேக் கேட்கலாம். நான் அன்றைக்கி ஒழுங்காக கேட்கல, இன்றைக்கி கேட்போம், அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். ஸோ என்னோட பண்ணையை பொறுத்த வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு வந்து ஒரு இன்டெகிரேட்டட் ஃபார்ம் தான். ஸோ அது ஒரு 15-20 ஏக்கரில் இருக்குது. என்னோட ஸ்பெஷல் என்ன, நிறைய அனிமல்ஸ் இருக்கும். கழுதை, குதிரை, ஒட்டகம், ஆடு, மாடு, கோழி, நாய், பன்னி எல்லாமே இருக்குது. எல்லாமே ஓப்பனில் இருக்கும், எதுவுமே கட்டியிருக்க மாட்டோம் எல்லாமே. ஸோ என்ன சொல்லுவேன்னா, domestic animals into the wild அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் அந்த கேம்பஸ்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா, ஸோ எல்லா அனிமல்ஸும் வைல்டு மாதிரி இருக்கும். நம்ம வந்து அந்த அனிமலோட நம்மளும் ஒரு அனிமலாக இருந்திருப்போம். நம்மளாம் வந்து மனுஷன் நினச்சிட்டு இருக்கோம், அப்படி கிடையாது. நம்மளும் ஒரு அனிமலுங்கிறத வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணணுன்னா என்னோடய ஃபார்முக்கு வாங்க. சரியா? நம்மளும் ஒரு அனிமலுங்கிறத ஃபீல் பண்ணணுன்னா என்னோடய ஃபார்முக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணிடுவீங்க. ஏன்னா அதுக்கு நடுவில் பூந்து தான் போகணும், அதுக்கு நடுவில் தான் நீங்கள் இருக்கணும். அது வச்ச சாப்பாடை மீறி தான் நம்ம சாப்பிடணும். அந்த ஸ்டேஜில் இருக்கும். கொஞ்சம் திரும்பினீங்கன்னா சாப்பிட்ருவாங்க. என்ன அப்படி பின்னாடி வந்து இந்த ஒட்டகம் இப்படி வேக வச்சிரும். சரியா? அவர் ஃபீல் பண்ணிப்பார்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட அவர் ஃபீட்பேக் கேட்போம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். இன்னொன்று என்ன, அந்த டச் ஃபீல் கொடுப்போம் நாங்கள். என்னென்னா சேத்துல விளையாடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் ஐயா நாங்கள் பாசமாக இருக்குங்குவான். அது நல்லது, பாசம் இருந்துச்சா நல்லது, தவளை இருந்தால் அது நல்லது. அது புரிய மாட்டேங்குது இவங்களுக்கு. இன்னும் ஒன்றும் இல்லை, மேட்ரு ஆஃப் ஒரு 500 ரூபாய்க்கு ஒரு குளோரின் பவுடர் வாங்கி போட்டோம்னா தண்ணி பளபளன்னு இருக்கும். பட் அதில் குளிச்சா சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வரும், முடி உதிரும், எல்லாமே வரும். பட் எங்கள் தொட்டியில் குளிச்சு இது வரைக்கும் 16 வருஷம் 18 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் சின்ன குழந்தைங்களுக்கு குளிச்சு கூட இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணது கிடையாது. ஸோ டெய்லி தண்ணி மாறிக்கிட்டே இருக்கும். இன்னொன்று என்னென்னா, நான் வந்தோன்னே சொன்னேன், உங்களுக்கு வரப்பிரசாதமே இந்த இயற்கை தான். எங்கெல்லாம் வந்து ஒரு புல் முளைக்கணும்னா கூட நாங்கள் தண்ணி ஊற்றணும்னா முளைக்காது. இங்கே அப்படி கிடையாது, அதுவாக வளருது. ஸோ உங்களுக்கு உங்கள் நேச்சர் ஆம்பியன்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எங்கள் இடத்துல dry land, full and full dry land development. ஒரு புல்லு கூட 2 நாள் சேர்ந்து தண்ணி விடாமல் இருந்தோம்னா அடுத்த நாள் காலையில் புல் காஞ்சி போயிடும். அது அந்த கொரியன் கிராஸ் போட்டிருக்கோம், மெயின்டைன் பண்ணியே ஆகணுங்கிற கண்டிஷனில் இருப்போம். செடிக்கு தண்ணி ஊற்றலன்னா காஞ்சி போயிடும். இங்கே அப்படி கிடையாது. ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, வெயிலே இல்லை, எப்போவுமே இப்படி தான் இருக்கும். இன்னும் சொன்னார், இன்னும் மழை காலத்தில் இன்னும் நல்லா இருக்குங்கிறார். இப்போ எப்படி இருக்குன்னா நவம்பர் டிசம்பரில் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு டெவலப் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஒரு நாள் வெளில அவுட்டிங் வரணும்னு பார்க்குறாங்க ஒரு ஃபேமிலி. அவங்க வராங்க, எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மரம் நிறைய செடி இருந்துச்சுன்னா அங்கே காரை பார்க் பண்ணிவிட்டு அங்கே ஒரு 2-3 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பி போடுறாங்க. பட் அங்கே வசதி இல்லை, அந்த இடத்த குப்பையாக்கிடுறாங்க, இது பண்ணுறாங்க. அதுக்கு பதிலாக அவங்கள என் தோட்டத்துக்கு வாங்க, நீங்கள் உள்ளே வந்து இங்கே வந்து தங்குங்க, உங்களுக்கு நாங்கள் தண்ணி வசதி பண்ணி கொடுக்குறோம், சரி ஒரு எலக்ட்ரிக்கல் பண்ணி கொடுக்குறோம், சேஃப்டி பண்ணி கொடுக்குறோம், சின்ன சின்ன என்டர்டெயின்மெண்ட்டும் பண்ணி கொடுக்குறோன்ற அளவுக்கு ஆரம்பித்து அதை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இதான் ஒன்றுமே இல்லாத ஒரு 10 மரம் இருந்தால் கூட அந்த மாதிரி இதை ஆரம்பிக்கலாம் அப்படின்றது. இதெல்லாம் கேட்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அது மாதிரி வந்தாங்கன்னா அவங்கள வர வைக்கலாம், எல்லாம் பண்ணலாம். பட் வரவங்களுக்கு ஏதாவது ஒரு இடையூறு வந்தோ, இல்லை வந்து அவங்க அங்கே வரும்போது கையை காலை ஏதோ கொஞ்சம் கீழே விழுந்து அடிபட்டு போச்சோ, இல்லைன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமெண்ட்டு ஒரு பாம்பு கடிச்சதோ, இங்கெல்லாம் பாம்பெல்லாம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பாம்பு கடிச்சதுன்னா யார் பொறுப்பு?
அதுதான் இப்போ நமக்கு இருக்க எல்லாருக்கும் இருக்க. நம்ம காசு வாங்காத எவ்வளோ பேரை உள்ளே விட்டாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு ஒரு 50 ரூபா ஒருத்தங்கிட்ட வாங்கிட்டா கூட நம்ம தோட்டத்துக்கு உள்ளே வந்தால் அந்த பொறுப்பு நம்ம மேலே வந்துடுது லீகலாக. அதுதான் சட்டம், இன்றைக்கி இருக்க சட்டம். அந்த இதுக்கு தான் நம்ம இப்போ வந்து கவர்மெண்ட்டில் இந்த பாலிசி கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்கோம்னா, எங்களுக்கு வந்து ஒரு மினிமம் ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்க. இந்த இடம் வந்து பப்ளிக் பிளேஸ் வரலாம், பப்ளிக் வரலாம், நாங்கள் கலெக்ட் பண்ணலாம். பணத்தை கலெக்ட் பண்ணிவிட்டு அந்த ஏதாவது ஆச்சுன்னா அதை அவனுக்கு சேஃப்டி பண்ணுறதுக்கு இன்சூரன்ஸ் ஸ்கீமோ ஏதோ ஒரு ஸ்கீம் கொடுங்க. நாங்கள் ஒரு மினிமம் ப்ரீமியம் கட்டிட்டு அந்த ஒரு ஸ்கீமை எடுத்துக்கிறோம். அது அது அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வச்சுட்டு இருந்தாலும் எங்கள் வேளாண் தொழிலையும் நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம். சரி, ஒரு தொழிலாளி கடிப்பட்டால் இன்றைக்கி இஎஸ்ஐ இருக்குது, பிஎஃப் இருக்குது, இல்லை ஒரு இது அக்ரிகல்ச்சரல் லேபருக்கு அடிப்பட்டால் கூட அதுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் ஒரு ஒரு விசிட்டராக வந்து அவங்கக்கிட்ட நம்ம ஒரு 100 ரூபா வாங்கினோம்னா கூட நம்ம ரெஸ்பான்சிபிள் ஆயிரும். ஸோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு நம்மளுக்கு ஒரு சேஃப் கார்டு வேணும். அதுக்கு தான் இந்த பாலிசி வேணும். அந்த பாலிசி அவர் நம்ம அருள் வந்து ரொம்ப நிறைய டெப்த்தில் நிறைய பண்ணியிருக்காரு. அது வந்து வேரியஸ் ஒவ்வொரு கண்ட்ரி எப்படி எப்படி வச்சுருக்காங்க, ஒவ்வொரு ஸ்டேட் எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துட்டு மகாராஷ்டிரா வந்து ஓரளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க இதை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 80% அக்ரிகல்ச்சர் வேலை நடக்கணும், 20% இதில் வந்து we can do entertainment பண்ணலாம், டூரிஸ்ட்டுக்கு இது பண்ணலாம். இவர் திருப்பி நவீன் சொல்லிகிட்டே இருந்த மாதிரி இது வந்து லக்ஸூரி கிடையாது. இங்கே வந்து வரவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு எக்ஸ்ட்ரா இது கொடுத்துட்டு அவங்க இதே மாதிரி தான் இருக்கணும். தரம் வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கும், ரோடு இருக்கும், அவங்களுக்கு பேமெண்ட் போட்டிருப்போம், வாக்கிங் சேஃபாக இருக்கும். அதெல்லாம் கிடையாது. இங்கே பூச்சி போட்டு எல்லாமே இருக்கும். விவசாயம் பண்ணுற இடம் தான் இது. இந்த விவசாயம் பண்ணுற இடத்த அவங்க வந்து அனுபவிக்கணும்.
ஆர்கானிக் ஃபார்மிங் முதல்ல சொல்லும்பொழுது எதை கொண்டு வந்தோம் இழப்பதற்கு, கெமிக்கல் போட்டால் என்ன தப்புன்னெலாம் சொல்லிட்டு இருந்தேன் நானே. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ணர் சொன்ன கதையை நானும் சொன்னேன். எதை கொண்டு வந்தோம் இழப்புக்கு, பூமியிலேருந்து தானே எடுக்கிறோம் அதே கெமிக்கலை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் உரைச்சது அமிர்தமும் அதிகமானால் நஞ்சு அப்படின்றது. அதே மாதிரி அக்ரி டூரிசம் வந்தால் ஃபஸ்ட்டு விவசாயிங்க பசங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, எந்த மரத்துலேருந்து நெல் காய்க்குது, அரிசி நெல்லுலேருந்து வருதா மாங்காயிலேருந்து வருதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இல்லாட்டாலும் விவசாயிங்களுக்கு எந்த மாதிரி விவசாயம் பண்ணால் லாபம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இது அக்ரி டூரிசம் கண்டிப்பாக தேவை. ஏன்னா விவசாயிகளுக்கே ஃபஸ்ட்டு தேவை எந்த மாதிரி பண்ணால் லாபம்னு. ஏன்னா ஆர்கானிக் லாபம் இல்லைன்னு சொல்லுவான். இப்போ பர்சன்டேஜே சொன்னாங்க, 70லேருந்து 60லேருந்து 45 ஆயிடுச்சு விவசாயினுடைய பர்சன்டேஜ் குறைஞ்சிட்டே போகுதுன்றது. அதை டெவலப் பண்ணணும் அப்படின்றதுக்காகவாவது இந்த அக்ரி டூரிசம் கண்டிப்பாக தேவை. பணம் சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, உணவு தேவையை நிவர்த்தி செய்யறதுக்காக அக்ரி டூரிசம் கண்டிப்பாக தேவை. ஏன்னா ஒவ்வொரு டூரிசம்ன்றது வந்து கலைகள் அறியறதுக்கு தான். ஏன்னா காஞ்சிபுரம் வந்து அந்த ராஜராஜ சோழன் கைலாசநாதர் கோயில் பார்க்கலாம், தஞ்சை கோயிலே கிடையாது. கோபுர கலையை வளர்த்தது நம்ம தொண்டை மண்டலம் தான். ஏன்னா அதை பார்த்து தான் அவங்க அங்கே அந்த பெருசாக கட்டினாங்க. அதே மாதிரி டூரிசம் இங்கே வந்து பார்த்து 4 விவசாயிங்க நிறைய டெவலப் ஆகணுன்றதுக்காக இந்த அக்ரி டூரிசம் உதவும்னு நினைக்கிறேன்.
நான் முதல் முதல்ல நான் என்னுடைய கணவர்லாம் நாங்கள் ஆரம்பித்த போது பார்த்திங்கன்னா பாரம்பரிய அரிசியை கண்காட்சியாக தான் காமிச்சோம். இப்போ நிறைய புழக்கத்தில் வந்துருச்சு. அப்போ அது கண்காட்சியாக தான் பார்க்க வராங்க. அப்போது உங்களுடைய வேளாண் சுற்றுலாவும் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வர்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிம்மதியை தேடி, அது மட்டும் இல்லாமல் ஒரு சுற்றுச்சூழல் எப்படி இருக்கிறது ஒரு கான்செப்டை தேடி வராங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கான்செப்ட் இருக்கும். இப்போ நான் ஒரு ப்ராடக்ட் ஒன்று ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மண் வாசனையில் ஒரு ப்ராடக்ட், இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். இப்போ நவீன் சார் வந்து ஒரு ப்ராடக்ட் வச்சுருக்காரு, ஒரு ஒரு வேளாண் சுற்றுலா வச்சுருக்காருன்னா அதே மாதிரியா நீங்கள் வந்து பண்ணாதீங்க. உங்களுடைய கான்செப்ட்டு, உங்களுடைய இன்னோவேட்டிவ் அது வந்து வேறு மாதிரி கொண்டு வாங்க. இப்போ நிறைய schools and colleges, CSR activities, corporate நிறுவனம் எல்லாருமே வந்து போகிறது வந்து இந்த ரெசார்ட்டு, இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த விவசாய சுற்றுலா இதெல்லாம் போகிறாங்க. முக்கிய காரணம் என்னென்னா அவங்களுக்கு இந்த இயற்கை சார்ந்த விஷயத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா காற்றை சுவாசிக்கணும்னு நினைக்கிறாங்க, ஃப்ரீ மைண்டடாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கான்செப்டை வந்து நீங்கள் பண்ணுங்கள். இந்த கான்செப்டை நீங்கள் இன்னோவேட்டிவாக பண்ணாதான் உங்களோடது தனித்துவமாக இருக்கும். ஸோ ஃபுட்டில் இருந்தோ, அங்கே இருக்கிற செடியில இருந்தோ, அப்படியே நின்னபடியே அந்த பழத்தை பறித்து சாப்பிட்றது இருந்தோ, so each concept should be very innovative. Once நீங்கள் இன்னோவேட்டிவான ஒரு ஃபார்மை நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ணும் போது தான் அப்போ உங்களுடைய ஃபார்மை பற்றி நிறைய பேர் க்ரியேட் பண்ணி பேசுகிறதுக்கோ அதுக்கு அடுத்தது வந்து பேச போதும் இருக்கும். எல்லாரும் என்கிட்ட கேட்க ஆரம்பித்தாங்க, இந்த பாரம்பரிய அரிசி எப்படி சமைக்கிறது, பாரம்பரிய உணவை எப்படி சாப்பிட்றது, இதை மாதிரி செய்யும் போது தான் நான் அப்புறம் தான் வந்து சமையல் நிகழ்ச்சின்னு என்னுடைய கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸை வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். நியூ இன்னோவேட்டிவ் ஃபுட்டை வந்து க்ரியேட் பண்ணிட்டேன். ஸோ இந்த சுற்றுலா வந்து பார்த்திங்கன்னா ரெசார்ட் மாதிரி இல்லாமல் ரொம்ப எப்படி வந்து ஃப்ரீ ரேஞ்ச் ஆஃப் கோழிகளை வந்து நம்ம விடுறோமோ அதே மாதிரி தான் மக்களும் இங்கே வந்து பண்ணுற மாதிரி தடைகள் இல்லாமல் இருக்கணுன்றது தான் என்னுடைய கான்செப்ட்டு. நிறைய ஐடியாஸ் இருக்குது. நானும் இறையழகன் ஐயா கிட்ட வந்து சொல்லியிருந்தேன், நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வந்து நான் பேசி கொடுக்கறதா இருக்கேன். ஏன்னா ஸ்கூல்ஸ் பிள்ளைங்களுக்கு வந்து இந்த சூழ்நிலையே தெரிய மாட்டுது. எப்படி வந்து ஒரு காய்கறி வளருது, எப்படி வந்து ஒரு செடிகள் வளருது, அதுக்கு தண்ணி ஊற்றணுமா, அது தண்ணி ஊற்றக்கூடாதா என்ற ஒரு கான்செப்டே போயிடுது. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் மூலியமாக தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ ரியல் எஸ்டேட்லேருந்து மொபைல் மூலியமாக வந்துருச்சு, செடி வளர்ப்பு வந்து மொபைல் மூலியமாக வந்துச்சு, எல்லாம் மொபைல் மூலியமாக வந்து லேண்டை பார்க்குறது யாருமே கிடையாது. எங்கேயுமே லேண்டே பார்க்குறது கிடையாது, எங்கேயுமே சாண்டை பார்க்குறதே கிடையாது. ஸோ இந்த கான்செப்ட் வந்து எக்ஸலண்ட் கான்செப்ட் தான் சொல்லுவேன் நான்.
கொரோனா நேரத்தில் வீட்டில் சும்மா இல்லை இருக்க முடியாமல் தான் ஒரு 18 சென்ட் இடம் இருந்தது. அந்த இடத்துல எதையாவது ஒன்று செய்வோம்னு சொல்லிட்டு போனோம். அங்கே நிறைய பக்கத்து நிலத்துலேருந்து நிறைய பாறைகள் இருந்தது. அந்த பாறைகள்லாம் உருட்டி எங்களுடைய எல்லையில் போட்டிருந்தாங்க.
அதை அப்படியே உடச்சி முதல்ல உட்காரதுக்கு ஒரு இடம் வேணும்னு சொல்லிட்டு அப்படியே உடச்சி கற்களாக உடைச்சோம். கல்லாக உடச்சி சும்மா ஒரு மர வீடு மாதிரி ஒன்று கட்டி சீமை ஓடு போடலான்னு எடுத்து அது அப்படியே ஒரு வீடு ஆயிடுச்சு. அப்புறமா வீட்டை சுற்றி மரக்கன்று நடலான்ட்டு ஒரு 250 குழி தோண்டணும். தோண்டி எல்லாம் ஒரு 5 அடி 6 அடி 7 அடி 8 அடின்ற மாதிரி தான் இடைவெளி விட்டு தோண்டணும். அப்புறம் 250 கன்று வச்சோம். அதில் 50 வந்தது, 200 போச்சு. மறுபடியும் நடுவோம், மறுபடியும் நடுவோம்னு தோட்டத்து முழுக்க உரங்களை போட்டு தோட்டம் வந்து செழுமையாகி இப்போ மரக்கன்றுகள் வச்சு ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு. இந்த வருஷம் வந்து நல்ல வளர்ச்சி வந்திருக்குது. 2 வருஷமாக எனக்கு வந்து உடற்பயிற்சி கூட அதுதான். காலையில் எழுந்த உடனே உடற்பயிற்சி செய்யக்கூடிய இடம் வந்து அதுதான். நல்லா வேர்வை வெளியே வர அளவுக்கு ஏதாவது செய்வோம். இப்போ எங்கள் அம்மா எல்லாரும் பார்த்துட்டு சும்மா போட்டு எதாவது பண்ணிகிட்ருக்கிறான்னாங்க. இந்த வருஷம் மரங்கள் நல்லா வளர்ந்து 20 அடி உயரம்லாம் வந்த பிறகு பார்த்துட்டு இப்போ வாரத்துக்கு ஒரு முறை வந்து எங்கள் அம்மா எங்கள் வீட்டுக்கு வந்து ஓய்வு எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. மேலே அந்த மாடி தண்ணி வடிஞ்சு போகிற இடத்துக்கு ஒரு சின்னதாக ஒரு குட்டம் எடுத்திருந்தோம். அப்புறம் சில நண்பர்கள்ட்ட சொல்லி அதை வந்து ஒரு 10 உரம் இறக்கி அதை வந்து தண்ணி குடிக்கிறதுக்கான ஒரு சின்ன கிணறாக உருவாக்கியிருக்கிறோம். ஒரு 15 அடி 14 அடி ஆழத்தில் ஒரு உரை கிணறு மாதிரி உருவாக்கியிருக்கிறோம். அப்புறம் வழக்கம் போல் கோழி வளர்ப்பு, நாய் வளர்த்துருந்தோம். நாய் ஒரு 4 நாய் செத்து போச்சு. 4 நாயும் தோட்டத்தில் புதைச்சோம். கோழி ஒரு 15-20 கோழி செத்து போச்சு, அதையும் தோட்டத்தில் புதைச்சோம். எல்லாமே தோட்டத்துக்கு உரமாயிட்டே இருக்குது. தோட்டமும் வளர்ந்துட்டு இருக்குது. இதுவரையிலும் மரங்கள் தான் முதன்மையாக வளர்த்துருந்தோம். ஐயாவுடைய அந்த ஆலோசனைக்கு பிறகு அதில் வந்து இப்போ வந்து உணவுக்காடு அப்படிங்கிற மாதிரியும் நாம் வந்து யோசிக்கிறோம். அதையும் இந்த முறையை நம்ம வந்து தொடங்கலாம் அப்படின்றதுக்கான முயற்சியில் எடுத்துகிட்ருக்கிறோம். கூடுதலாக தோட்டங்கள் உருவாக்குவதற்கான மரக்கன்றுகள் நட்டு தோட்டங்கள் உருவாக்கக்கூடிய பணியையும் நாம் செஞ்சிட்ருக்கிறோம். இதுவரை ஒரு 4-5 பண்ணைகளில் அந்த பணிகளை செய்து அதை வந்து நல்லா வளர்ந்து வந்துகிட்ருக்குது. அந்த வகையில் எங்கேயோ ஒரு மூலையிலேருந்து இப்போ எங்கள் வீட்டுக்கு செய்ய போய் இப்போ அதை தான் நாம் பலருக்கும் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் உண்மையிலேயே நாம் செய்கிறோமோ இல்லையோ, மரங்கள் வளர்ப்பது சமூக சேவை தான். அந்த வகையில் இந்த நிகழ்வுக்கு ஒரு வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.